ஸோ ஃபுல்லாக இங்கே பட்டாம்பூச்சி பார்த்தீங்களா? இது எல்லாமே ஒரே கலரில் தாங்க இருக்குங்க. எல்லாம் ஒரே கலரில் தான் இருக்குது. எம்மூட்டு இவ்வளோ பட்டாம்பூச்சி எப்படி தான் வருதுங்க? ஃபுல்லாக இந்த பூவில் ஃபுல்லாக இது எடுத்துகிட்டு இருக்கு பாருங்க, மகரந்தம் எடுத்துக்கிட்டு இருக்கு. கூடயே வந்து அங்கே தேனியே எல்லாம் பூ இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு வகையான பூ, இதுதான் சும்மா காட்டில் விளையிற பூ தான். இந்த பூவில் மகரந்தம் எடுக்கிறக்காண்டி தான் இவ்வளோ பட்டாம்பூச்சி வருதுங்க. ஏகப்பட்ட பட்டாம்பூச்சி. இது ஒரு சீசன் மாதிரி ஃபுல்லாக வரும். பாருங்க, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பூ ஃபுல்லாக எடுத்துருச்சா. எல்லா செடியிலும் பட்டாம்பூச்சி இருக்கும். பட்டாம்பூச்சி, தேன்.